AVM Saravanan அவர்கள் தலைவர் Rajinikanth அவர்களுடைய முள்ளும் மலரும் படம் பற்றி பேசியிருந்தாங்க. அதன் பிறகு முள்ளும் மலரும் படத்தினால் வந்த லாபத்தை கணக்கு பண்ணி இவங்க வந்து தலைவரை வச்சு முரட்டுக்காளை அப்படிங்கிற படமே எடுத்திருக்காங்க. அதாவது இந்த விஷயம் பற்றி நம்ம AVM Saravanan என்ன சொல்கிறார் அப்படின்னா, முள்ளும் மலரும் படத்தை பார்த்துவிட்டு என் தந்தை Rajinikanth இன் நடிப்பை வெகுவாய் பாராட்டினார். தமிழில் இன்னொரு கிரேட் ஆர்டிஸ்ட் உருவாகிறார் என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் முள்ளும் மலரும் படத்தின் விற்பனை உரிமையை எந்தெந்த ஏரியாக்களுக்கு கிடைக்கிறதோ அவையெல்லாம் வாங்கிவிடச் சொன்னார். ஏற்கனவே உரிமையை வாங்கியவர்களிடமிருந்து அதிக விலை கொடுத்து உரிமையை வாங்கினோம். படம் வெற்றிகரமாக ஓடியது. அதில் மிகப்பெரிய லாபமும் எங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு AVM Saravanan சொல்லியிருந்தார். சில ஏரியாக்களில் மட்டும் முள்ளும் மலரும் படத்துடைய விநியோக உரிமையை வாங்கிய AVM நிறுவனத்துக்கு அந்த குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே ஒரு மிகப்பெரிய லாபத்தொகை கிடைச்சிருக்கு. அதனால் AVM நிறுவனம் என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, இவரை வச்சு நம்ம சும்மா ஒரு விநியோக உரிமையை வாங்கி அந்த படத்தை வாங்கி விற்பனை பண்ணதுக்கே இவ்வளோ காசு கிடைக்குது, இவரை வச்சே நம்ம படம் எடுத்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு தான் 8 வருஷம் கழித்து முரட்டுக்காளை அப்படிங்கிற படத்தை ஒரு பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. அதாவது அன்றைய காலகட்டத்தில் அது வந்து ரொம்பவே பெரிய தொகைக்கு எடுக்கப்பட்ட படம். அது மட்டும் இல்லாமல் முரட்டுக்காளை படம் பிரம்மாண்டமான வெற்றி பெற்று அதில் AVM நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தொகையும் வந்திருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். சூப்பர் ஸ்டாருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து அவருடைய வளர்ச்சி மட்டும் இல்லை, அவர் படம் பண்ணுற தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், ஏன் தமிழ் சினிமாவோட வளர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் வளரும்போது தனது இண்டஸ்ட்ரியும் கூடவே சேர்த்து வளர வைத்தவர் தான் Superstar Rajinikanth அவர்கள்.